வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு தங்குற வீடுங்க, அது இல்லாமல் ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் வந்துருங்க. ரெண்டு வீட்டையுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் வந்துருங்க, தொட்டி வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ரூம் வருங்க. எல்லாமே தங்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே செம்மண் பூமிங்க. பூமி நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. பூமியோட ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இந்த லேண்டுக்குமே பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் சாலை புதூருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் சாலை புதூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கின எந்த செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம வீடு கட்டினாலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் செலவாகுங்க. ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறாங்க. கேட்டு முதற்கொண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பாருங்க தென்னந்தோப்பு எப்படி இருக்குதுன்னு. நம்ம வேணாலும் விவசாயம் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர்லேயே சைட் போட்டு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் மூணு லட்சத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலே தெரியுங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. எல்லாமே டோட்டலாக வந்துடுங்க. ரெண்டு போர்வெல்லு சர்வீஸு, ரெண்டு வீடு டோட்டலாக வந்துடுங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. நீங்கள் செஞ்சேரிபுத்தூர் ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி தான் ஃபஸ்ட்டாக வருங்க. வேறு எதுவுமே இல்லைங்க. வாங்க பார்த்துக்கலாங்க. வர மாதிரி இருந்தால் கூப்பிட்டு வாங்க. Eight five two six four two nine zero four zero எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது. Thank you.